அப்படி போடுறப்ப என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னாக்க, இந்த வரி போடுறோம் இல்லைங்களா, இந்த வரி போட்டோம்னா மேல் மட்டம் போட்டு பூசிடுவாங்க. பூசினதுக்கப்புறம் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, இதில் ஒரு இழுவை இருக்காது. இந்த இந்த கல்லை வந்து இழுத்து பிடிக்கிற ஒரு கோர்வை இருக்காது. அதனால என்ன ஆகும்னா, பூசினதுக்கப்புறம் டக்க டக்க டக்கையாக வெடிச்சுக்கும். பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் கழித்து பார்த்தீங்கன்னாக்க டக்க டக்க டக்கையாக வெடிச்சுக்கும் மேல் மட்டத்தில். அது எதனால் வருதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த அதே செங்கல் வச்சு நம்ம எசை வந்து நேர் நேராக வந்துடும்.
லீக் ஆகாது. இந்த செங்கல் இருக்கு பாருங்க,
இப்போ இங்கே ஒரு செங்கல் வைக்கிறோம்னா இங்கே ஒரு செங்கல் வைப்போம், மேலேயும் அதே மாதிரி தான் இப்படி செங்கல் வைப்போம், இப்படி செங்கல் வைப்போம். ஆனால் இந்த இடத்துல வந்து எசை மாறாது உங்களுக்கு. இந்த இடத்துல எசை மாறாதப்ப என்ன ஆகும்னா, இந்த ஜாயிண்ட் எசையில் வந்து மழை பெய்யறப்ப தண்ணி உள்ளே போகும். உள்ளே போகிறப்ப இந்த கம்பி வந்து துருப்பிடிச்சி உடஞ்சிரும். புரியுதுங்களா? அதனால தான் அந்த தவறு செய்யாதீங்க. மேலே வந்துட்டு நம்ம எங்கள் வீடியோவை நீங்கள் தொடர்ந்து பாருங்கள்.
புரியுதுங்களா?
அப்போ தான் வீடு கட்டுற உங்களுக்கு எப்படி வீடு கட்டலாம், பண்ணலாம், ஸ்டேஜ் பை ஸ்டேஜாக நம்ம என்னென்ன பண்ணலாம், என்னென்ன செய்யலாம் அப்படின்னு உங்களுக்கு தெரிய வரும். எங்கள் வீடியோ ஒவ்வொன்றும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். தொடர்ச்சியாக ஃபுல் வீடியோவும் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்துட்டு நான் என்ன சொல்ல வரேங்கிறதே உங்களுக்கு புரியும். நீங்கள் நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஒரு ரெண்டு நிமிஷம் ஒரு நிமிஷம் அந்த அளவு தான் பார்க்குறீங்க. ஃபுல்லாக பாருங்கள் வீடியோவை. அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கு புரிய வரும். வீடு கட்டுறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரெண்டாவது, உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா எங்களுக்கு மெட்டீரியல் கான்ட்ராக்ட் கொடுங்க, நாங்கள் நல்லபடியாக உங்களுக்கு வீடு கட்டித்தரோம். ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பல்லடம் ரோட்டில் இருக்கிற நம்ம சைட்டு இருக்கு இல்லைங்களா, மங்களத்தில் கன்னியாத்தாள் கோயில்கிட்ட, அந்த சைட்லேருந்து நம்ம பேசிகிட்டு இருக்கிறோம். இப்போ என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வீடியோவில் இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே சில்லு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா. இது வந்து கைப்பிடி செவரிலேருந்து காங்கிரீட் மட்டத்தில் இருந்து மூணு அடி ஹைட்டு வச்சு, இது வந்து சில் காங்கிரீட்டு, அதுக்கு மேலே ரெண்டு இன்ச்சு காங்கிரீட். இதில் என்ன பண்ணியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னாக்கா, இதில் வந்து ரெண்டு கம்பி